அண்ணத்த பாத்தே அத்தி கே கே அப்பாத்தியா அப்பாத்தே கே அப்பாத்திக்கோ அப்பாத்தி அப்பாத்தையே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சரி வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் மிஸ் பண்ணிராதீஹே வருத்தப்படுவீக வாங்க வீடியோக்குள்ள போலாம் நான் எடுக்கிறவி என்ன ஒரே இருட்டா இருக்கு ஆனா ஆகலையா ஆன் பண்ணிட்டேனே ஆன்லாதானே இருக்கு ஆனா ஒரே இருட்டா இருக்கு கண்ணை உள்ளே வச்ச பார்ப்போம் உம் அப்பயும் இருட்டாதானே இருக்கே என்னன்னு தெரியலையே முன்னாடி ஏதாவது மறச்சிட்டு இருக்கா அடைச்ச கவரம் மறந்துட்டேம்மா டேய் கண்ணு என்ன புடனில் வச்சிருந்தேன் நான் தான் ஹெட்லைட் போட்டு வந்தேன்ல நிற்க வேண்டியது தானே ஏய் நீ ஹெட்லைட் மட்டும்தான் போட்டு வந்தேன் நான் ஹெட் லைட்டு டீம் லைட்டும் ஓ மோட குத்தலுக்கு சீரியல் தட்டு முதல்ல கூட போட்டிருந்தேன் உனக்கு கிடைத்த இல்லையா

டேய் டேய் என்ன வா சாப்பிடலாம் டேய் டே என்னடாச்சு சாப்பாடுன்னு சொன்னா பறந்து வந்துருவ இப்ப ஏன் வர மாட்டா ஆமா நான் அப்படி வர்றதுனால எல்லாரும் பண்றாங்க நீ போய் சாப்பிடும் எனக்கு ஒண்ணும் ஐயோ திரும்ப முடியல டேய் உன்னை ஏஞ்சி போ சொல்லி அரை மணி நேரம் ஆகுது அட யார் ராவா அதுக்கு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் முடியல என்ன பண்ண சொல்ற ஆஹா நம்ம செத்தமே மேல நடிச்சா அப்படியே விட்டுட்டு போயிருவோம் நினைச்சேன் இவன் அண்ணா குளி தோணி நம்மள புதைக்காம விட மாட்டா போட்டிருக்கு ஆத்தி உள்ள வச்சுட்டா எஸ்கேப் தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு ஏய் ஓனர என்ன நினைச்சிட்டு இருக்க வர வர நீ சுத்தமா சரியில்லை கறி மீன் முட்டனி எதுவும் கண்ணில் கட்ட மாட்டேன் வெறும் பழைய தேத்தியை போட்டு சவடிக்கிறேன் இதெல்லாம் எங்களை செட் ஆகாது நீ இப்படியே பண்ணிட்டு இருந்த அப்புறம் இந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிருவோம் போத்துக்க இந்த உனக்கு லாஸ்ட்டு வரனீங்க இனிமேல் மூணு வேளைக்கும் கறி மீனை முட்டன்னு வந்துடணும் என்ன புரியுதா சோ ரெண்டாவது சட்டு சொன்ன பேச்சை கேட்க மாட்டோம் ம்ஹும் இவங்க கூட இருந்தால் தப்பிக்க முடியாது நம்மளே முயற்சி பண்ணும் கீழே புகுந்து போகலாமா ஹும் மண்டை மாட்டிக்கும் டாப்பாக தான் இருக்கே அதை திறந்துட்டு போயிடுறோன்தான் ம் அப்போட ஏறிடுச்சி ம் இந்த டாப்பாக பிடிச்சி ஈட்ட ஐ திறந்துக்கிச்சியே வாங்க சார் அஜியா என்ன மாட்டிட்டே போச்சுடா என்ன திமிங்கலம் மாட்டிக்கிட்டியா இதுக்கு பருத்தி மூட்டை பெசாம குடோன்ல இருந்திருக்கலாமே பாச நீ கத்திய காட்டினாவே ஒரு பைய காசு கொடுக்க மாட்டான் உன் மூஞ்சை பார்த்துட்டு எப்படி உமா காசு கொடுத்தாங்க அதுவாடா நான் போட்ட வேச முடி அப்படி என்ன வேசம் போட்டிருக்கேன் அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்பட்டனை கிளிக்கு பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமுக்கி வச்சிக்கோங்க அப்பதான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோவங்களை தேடி விடியாரு மாறி நம்ம வீடியோ கால லேக்கே போட்டுருக்கோம்ப்பா வாங்க வீடியோ கால போகலாம் ஏன்டா ஒரு லைட்டை ஒழுங்கா ஒரு இடத்துல பிடிக்க தெரியுதா முன்னெல்லாம் எவ்வடா விலை செல்லுது அந்த கண்ணாடியில போய் பார்த்தாரு ஏப்பா யாருப்பா வெளியில நிற்கிறது யாராக இருந்தாலும் உள்ளவாங்கப்பா அஜிஜோ அண்ணா ஆசையாக கூப்பிடுறாரு உள்ள போனதை விடத்தான் அது அவ்வளோதான்

கொண்டு வீடியோ எடுப்பதா சபா இந்த பங்குனி மாசம் வெயில் எடுக்கதான் இப்படி பல்ல எழுச்சிட்டு அடிக்கதா தெரியல அண்ணே கார் கரண்ணே வெயில் ஓவரா இருக்கு ஒரு ஜக்கு தண்ணி கொஞ்சம் மேலே ஊற்றி விடுங்களானுங்க பிளேஸ்னே ஆடாடா ஆ அதே தான் ஒரு ஜாக்கு தண்ணி கட்டுறதுக்கு அண்ணன் ஸ்ப்ரே வச்சு அடிக்கிறாரு அப்படிதான் ஆ அப்படி அடிக்க அவங்க கொஞ்சம் லெஃப்டில் அடிங்க இந்த கொஞ்சம் பின்னாடி அடிங்க சபா இப்போதான்டா அறிவில் குளிச்ச மாதிரி இருக்கு போதுனே போதுனே

அச்சோ அய்யோமா ஐயோடிமா இந்த சூன போறவ யாரோடி தடுத்து ஹூமா ஏய் என்னைய எடுத்துப் போ ஏடா சுத்தி வந்து டிக்கிலே குத்துற டேய் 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 சொன்னா கேளடா வேணாம்டா அட சும்மாரியா டேய் குண்டா நவுற செத்தடா இன்னிடியே ஆட்டிச்சு கா ட்டிடே எங்கடா அட நில்லுங்கடா எதுக்கு இப்படி மாதிரி அப்படி என்னத்தை பார்த்துடா பயந்துட்டு ஓடுறீங்க டேய் பின்னாடி போறா பேய் ஏதே பேயா பட்ட போகல எந்த பேயா வருது ஆக்கி ஓணுமா தப்பிச்சி எப்படியாவது ஓடி விடு ஆ அப்படிதான் மம்மி இன்னைக்கு நீ என்னைய தூக்கு போறியா இல்ல நான் உன்னைய தூக்கு போறேன்னு பாத்துறேன் வா அராரோ அரிராரோ அராரோ அரிராரோ ஏய் எங்க எங்க கொண்டு போற எதுடா தடத அப்படியே போட்டனா ஆ அடிக்கிறது அடிக்கிறது அவன் யானை அடிச்சறோம் அடிச்சறோம் நான் தான் செய்வேன் அப்ப கடி

ஐயோ வயிறு வேற கேமியாங்குது பிரிட்ஜில வேற ஒண்ணும் காணும் சொட்டையும் வயிற்று நெக்கிட்ட போட்டா முடிற இங்க ஏதாவது இருந்தா போகும் ஐயோ இங்கேயும் ஒண்ணும் இல்லையே இப்ப நான் எதையாவது திண்ணே ஆகணும் ஓனரம்மா அந்த ரொட்டிக்கு மேல வச்சு சுத்துறிய அந்த துணியா எங்க இருந்த பிரிட்ஜுக்கு மேல இருந்து ஐயா நேத்து தானே அதுல நான் உச்சா போனேன் சார் ஏதாச்சும் இருந்தா போடுங்க சார் அடடடா யாரா இவங்க அதெல்லாம் போ